டீம் கேப்டன் மாடுகார் வாங்கலாமா? ஓகே மாடுகார் வாங்க.
ஏ செல்வா, இந்த ரெண்டு நிமிஷம் நிப்பாட்டு, எல்லாத்தையும் ஒன்று பூரா மாடை இறக்கி விடு.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஹிட்லர் காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாலம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, பெருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடர் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லா வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே கள்ளம் காலைக்கா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புது தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சி கே ராஜா பிரபு மற்றும் டி எப் சி சியாம் பிரதர் சார்பாக இருநூத்தி ஒன்று, தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மதுரை மாவட்ட செயலாளர் ராபின் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கடச்சனேந்தல் பாரதி டிராவல்ஸ் உரிமையாளர் பாரதி சந்திரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசா. கையெட்டுங்க, சீட்டிடுங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே கடச்சனேந்தல் ஐயனார் குழு சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஒரு சிறியதோர் மாற்றம். வெளி விரட்டி நாட்ட நாயகன் மதகுபட்டி வெள்ளையன் விவேக் கார்த்திக் ராயர் பிரதர்ஸ் காளை. அந்த காளை அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை முனிச்சாலை முத்துப்பாண்டி நினைவு குழு மற்றும் ஏ கே எஸ் மண்டையன் என்ற ஆனந்த் நினைவாக புதுக்கோட்டை மாவட்ட அறந்தாங்கி வசீகரா நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. இப்ப அன்னை கோட்டநத்தாம்பட்டி திருப்பதி தேவர் அடுத்த சுற்றுனே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் வந்து பரிசோதனை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
எளிது சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புது தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சி கே ராஜபிரபு மற்றும் டி எப் சி சியாம் பிரதர் சார்பாக இருநூத்தி ஒன்று.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கடச்சனேந்தல் பாரதி டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர் பாரதி சந்திரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மதுரை மாவட்ட செயலாளர் ராபின் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு
இன்றைய தினம் வெகு சிறப்பாக இன்றைய வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்க வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழாவுக்கு அனைத்து மாட்டிற்கு சேர் வழங்கி கௌரவிப்பவர் ராயல் பர்னிச்சர்
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் பெத்தாம்பட்டி அண்ணன் ஹரிகிருஷ்ணன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் அனைத்து சுற்றிற்கு சேர் வழங்கி சிறப்பித்த ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ணன் அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாய் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
குளம் காசி ராஜன் மற்றும் சரவணன் பாலாஜி பிரதர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நேரங்கள்
சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக விழா விழா ஒத்தக்கடை விழா கமிட்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வழக்கறிஞர் போஸ் அவர்களுக்கு விழா குழு சார்பாக முன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநீர் நாயகனா. காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக யானைமலை ஒத்தக்கடை கிராம் விழா கமிட்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. டயத்தை பாரு, டயத்தை பாரு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க அண்ணே ஓரமா வாங்கண்ணே, மாடே தெரிய மாட்டேங்குது வாங்கண்ணே.
அடே
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புத்தக புரட்சியாளர் நெல்லை தீபக் ராஜா சார்பாக இருபத்தி ஒன்று. காலை களம் அழுத்தி விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அழுத்தி விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வாடி வாசலில் மதுரை மாவட்டம்
அப்ப ஸ்டேஜுக்கு முன்னாடி நான் எப்படி பாக்குறது?
வாடி வாசலில் தனக்கென்று தனி முத்திரை பதித்த தேசிய கொடி குட்டை காலை நினைவாக முடக்காத்தான் எம் சி மணி ரத்தினம் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, நட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநீர நாயகனா, ஐயா தந்த வீரமா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஹிட்லர் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் பலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா, கட்டுடர் வேணியா, கருநீர் நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை தலைவர் அன்பு அண்ணன் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக கே புதூர் சரவணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் கடச்சனேந்தல் அடைக்கலம் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அடைக்கலம் காத்த அடைக்கலம் மாட்டின் உரிமையாளர் ஆனந்தன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் அத்துணை சிறப்பு பரிசை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக வெளி விரட்டினுடைய ஆட்ட நாயகன் மதகுபட்டி வெள்ளையன் விவேக் கார்த்திக் ராயர் பிரதர் சார் காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை முனிச்சாலை முத்துப்பான் நினைவு குழு மற்றும் ஏ கே எஸ் மண்டையன் என்ற ஆனந்த நினைவாக புதுக்கோட்டை மாவட்ட அறந்தாங்கி வசீகரானந்தர் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரன் வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா?
ஒன்பது நண்பர்களா, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
புதுக்கோட்டை மாவட்டம்
அறந்தாங்கி ஹிட்லர் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாலம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு இரு புள்ளி ஓட்டமா பள்ளவெளி உருட்டலா,
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடர் மேனியா,
Pudur D R O Pudur D R O colony கனியவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழக்கறிஞர் புது கே புதூர் டிஆர்ஓ காலனி கனியவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேடி வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களை மாட்டுப்புட்டி வீரர்களை கால களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் முறைவிட்டது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
அதர் சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி கிட்ல அவரது காளை.
பி பி குலாம் காசிராஜன் மற்றும் சரவணன் பாலாஜி பிரதர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசு.
காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, நாளைய வரலாறு.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா,
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்ல ஆட்டம் வீரம் குறைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழனின் மார்வட்டி செல்லும் வீரம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன்னம் மண்ணக்குது.
கற்பு கரசி கண்ணகி வாழ்ந்த மண்ணாம் கடச்சனேந்தல் மண்ணிலே காளையும் சிலி சிலிர்க்கின்றது. சிலி சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா
சில்லுப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே புதூர் வழக்கறிஞர் ஹைகோர்ட் எம் சந்திரபோஸ் அவர்கள் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டவா,
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்கிறதற்கு ஒரு காலையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா
பரிசு தொகை சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட காலையா?
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா
வானத்து வானவிலே வட்டமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தை எட்டும் யமனின் பாச கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற அறந்தாங்கி ஹிட்லர் அவரது காளையின் கொம்பு அழகுதான். அதை ஏவி நின்று மார்தூக்கும் திருவாதவூர் ஊர்காத்த குழு வீரனும் சிறப்பு தான். என தானவனுக்கு என்னால் புகழ் போற்றும் நின்றாடும் காளையா? இல்லை குழு வானவனுக்கு தோழனாய் தோள் கொடுக்கும் காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பான்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக K Pudur D R O colony வழக்கறிஞர் கனி அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை மேலும் கே புதூர் வழக்கறிஞர் ஹைகோர்ட் எம் சந்திரபோஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது மதுரை மாநகரா?
நாளைய வரலாறு புதுக்கோட்டை புற நகரா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆட்டுக்கள்ளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அப்போ
நம்பர் நம்பர் ஒன்று. அடுத்த தவறு பண்ணக்கூடாது. அடுத்த தவறு பண்ண மாடு வெட்டின்னு வச்சிரும். ஒரு வார்னிங் தான்.
ஒரு காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
அப்ப கமிட்டி கடைசி அஞ்சு நிமிஷம் நிக்காதீங்க.
லாஸ்ட் ஃபார்
முன்னாடி நிக்கிறீங்க.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
அண்ணே முன்னாடி இருக்கிறவங்க, அண்ணே முன்னாடி இருக்கிறவங்க, கடைசி நிமிடம் இங்கிட்டு வந்து ஓரமா.
அப்ப
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பு பரிசனை பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டவா?
காளையின் சிறந்த காளை,
எங்க கைத்தட்டிய சீட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வீரர்களின் ஊக்க வருது, வெற்றி பரிசனை நிலை நாட்டிட
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிட. சீட்டியடிகள் கைதட்டுக வீரர்களை உற்சாக.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்து.